ஓம் சக்தி. சக்தியில் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே நம்ம மருது பாண்டியனுடைய அண்ணன் பேருங்க பாண்டி காளீஸ்வரன். இவர் டாஸ்மாக் கடையில் கிளாஸ்காரராக இருக்காருங்க. சுமை தூக்கும் தொழிலாளி, தினக்கூலிங்க. அது இந்த டேமேஜ் ஆகிறதுக்கெல்லாம் இவங்களுடைய கூலியிலேருந்து பிடிச்சிக்கிறாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை பண்ணும் பொழுது இவர் இவங்க சக தொழிலாளருக்கு லீடர் மாதிரி போய் அவங்கள்ட்ட நியாயம் கேட்டிருக்காரு அதிகாரிகிட்ட. அதனால கோவப்பட்ட அந்த அதிகாரிகள்லாம் அவரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இதை அம்மா ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே மருதுபாண்டியனுடைய கனவுல காமிச்சிட்டாங்க. இவர் வேலை இல்லாத இருக்கிற நிலையில அம்மா கனவு இப்படி சொன்னாங்களே, நம்ம அண்ணன் என்ன பண்றாரு அப்படின்னு ஒரு ஃபோன் பண்ணி கேட்க அவர் அண்ணன் சொல்றாரு, ஆமாப்பா எனக்கு வேலை போய் ஒரு வாரம் ஆச்சுப்பா, வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாருங்களா. சரின்னு மருதுபாண்டி அம்மாட்ட வேண்டிக்க அம்மா மறுபடியும் அடுத்து என்ன நடக்குதுங்கிற கனவுல காமிக்கிறாங்க. தொழிற்சங்க தலைவர் ஒருத்தருங்க பாண்டி காளீஸ்வரனுக்காக அதிகாரிகள்கிட்ட போய் காரசாரமாக பேசி அவங்களுடைய கோரிக்கையிலும் ஏற்க வைத்து மறுபடியுமே பாண்டி காளீஸ்வரனை வேலையில் சேர்த்துக்கிட்டாங்களாமா. இதை அம்மா கனவுல காமிக்கிறாங்க. அதே மாதிரி அடுத்த ரெண்டே நாளில் அந்த நிகழ்ச்சியும் நடந்து மீண்டும் மருதுபாண்டியனுடைய அண்ணனுக்கு அதே இடத்துல வேலை கிடைச்சிருக்கு சக்தியில். இப்போ அவர் நிம்மதியாக வேலை செஞ்சுட்டு இருக்கார். இப்படி இந்த பாண்டி காளீஸ்வரர் அப்படி அம்மாளுக்கு என்ன செஞ்சாரு? ஒரே ஒரு முறை மருவத்தூர் வந்தார். அன்னதான கூடத்தில் 2 மணி நேரம் உணவு பரிமாறினார். அந்த சிறு தொண்டுக்காக அம்மா பாருங்க எப்படியெல்லாம் செய்தன். நீ ஒருவன் கும்பிடுவதால் உன்னை சேர்ந்த அனைவரையும் காப்பாற்றுகிறேன் அப்படின்னு அம்மா சொல்றாங்க இல்லைங்களா? அது எவ்வளவு உண்மை பாருங்க சக்தியில. ஓம் சக்தி.